ஆமா ஆமா, உங்க மைனி சம்பந்தி மாதிரி குசும்பெல்லாம் என்கிட்ட சொல்லியிருக்கா.
பரவாயில்ல, ரேவதிக்கும் எனக்கும் ஒத்து வரலனாலும் அவ மாப்பிள்ளை கிட்ட நம்மளை பத்தி நல்ல பெருமையா தான் சொல்லி வச்சிருக்கா. பாசக்காரி. தம்பி இருந்துடுங்க, உங்க ரெண்டு பேருக்கும் நான் போய் சூடா காஃபி இல்லனா சில்லுன்னு ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன். ஆமா, அது ஒண்ணுதான் குறைச்சல்.
ஏக்கா, அதான் சொன்னோம்ல, ரேவதி எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லியிருக்கான்னு.
என்ன தம்பி சொல்லுவீங்க?
உங்க குசும்பு தானே எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லியிருக்காக்கா. அதனால காபி ஜூஸ் எல்லாம் ஒண்ணு வேண்டாம்.
இந்த தம்பி என்ன சொல்லுதா? என்ன சொல்லுவாரு? நீங்க தான் காபி ஜூஸ்னு மயக்க மருந்து இல்லனா பேதி மாத்திரையை கலந்து கொடுப்பீங்கல்ல, அதத்தான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன்.
அக்கா, நீங்க கேட்டதே போதும். காபி ஜூஸ் பச்சை தண்ணி கூட வேண்டாம். பெரியம்மா வீட்டுல வயிறு நிறைய விருந்து சாப்பிட்டோமா, தண்ணி குடிக்க கூட இடம் இல்ல பாத்துடுங்க. இவ விஷயம் தெரிஞ்சு என் மாப்பிள்ளை நல்லா தான் சமாளிக்காரு.
ரேவதி நம்மள பத்தி எல்லாத்தையும் இந்த மனுஷங்கிட்ட புட்டு புட்டு வச்சிருக்காளே.
அக்கா, ஆல் டீடைல் I know.
போச்சா, இந்த தம்பியாவது நம்ம பக்கம் இருப்பா, அக்கா அக்கான்னு பாசத்தோட கூப்பிடுதான்லாம் நினைச்சேன். ஆனா எல்லா விஷயமும் தெரிஞ்சுல வச்சிருக்கான். ச்சே, சதிகாரி சதிகாரி என் சம்மந்திகாரி. யாரு மைனி சதிகாரி? பண்ற வேலையெல்லாம் பண்றது, உங்ககிட்ட இருந்து தப்பிக்கணும்னு நாங்க உஷாரா இருந்தா நாங்க சதிகாரியா? கட்டப்பையில கைய வச்சீங்க அப்புறம் இருக்கு உங்களுக்கு. எத்தடி நான் பார்க்கலாமா? அந்த பயம் இருக்கட்டும்.
ரேவதி, உங்க நாத்தனார் குசும்பெல்லாம் பார்த்தா சிரிப்பாதான் இருக்கு.
ஆமா, உங்களுக்கு சிரிப்பா தான் இருக்கும். இவங்க கிட்ட கடந்து வேதனை படுறது நாங்கல்ல.
சரியம்மா, நான் அந்த பேச்சுக்கே வரல. மாப்பிள்ள இப்படிதான் இருக்கணும், எந்த பிரச்சனையிலுமே தலையிடவே கூடாது. அப்படி நம்ம தலையிட்டோம்னு வச்சுக்க அவ்வளவுதான், நம்ம தலை தப்பாது. கரெக்ட் தான் மச்சான். சரி மாப்பிள்ள, அப்புறம் வேலையெல்லாம் எப்படி இருக்கு? எப்படியோ வெளிநாட்டுல இருந்து டிரான்ஸ்பர் வாங்கிட்டு வந்துட்டேன். இன்னும் ரெண்டு நாள் லீவ் இருக்கு மச்சான். திங்கக்கிழமையில இருந்து ஆபீஸ் போகணும். ரேவதி, உனக்கும் திங்கக்கிழமையில இருந்து தான் ஆபீஸ் போகணுமா?
ஆமாண்ணே, வீடு பார்க்க வேண்டிய வேலையெல்லாம் இருக்கு பத்தியா, அதனாலதான் நானும் ரெண்டு நாள் லீவ் போட்டிருக்கேன் பாத்துக்க. நானும் திங்கக்கிழமை தான் வேலைக்கு போகணும்.
ஓஹோ, வீடு பாக்கலா? ஆமா மச்சான், வெளிநாட்டுல வேலை பார்த்த பைசா எல்லாம் கொஞ்சம் சேர்த்து வச்சிருக்கேன். சரி, கையில இருந்தா அப்படியே ஏதாவது ஒண்ணு செலவாயிட்டே போயிரும் பத்தியலா. ஆமா மாப்பிள்ள, அது சரிதான். ஐநூறு ரூபாய மாத்துனா அஞ்சே நிமிஷத்துல காலி ஆயிருத. அதுக்குதான் பேசாம ஒரு வீடா வாங்கிடலாமேன்னு பாத்துக்கிட்டு இருக்கோம். நல்ல ஐடியா தான் மாப்பிள்ள. ஆமா, எந்த ஏரியால வீடு பாக்கீங்க?
என்ன, நம்ம பெரியம்மா வீட்டு பக்கத்துலயே ஏதாவது வீடு இருக்கான்னு பாத்துட்டு இருக்கோம்னே.
எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இந்த வீடு சேல்ஸ் பண்றவர் இருக்காரு. நான் வேணா அவர்கிட்ட கூட்டிட்டு போறேன். உங்க ஐடியா எல்லாம் சொல்லுங்க. அமௌண்ட் ஒத்து வந்துச்சுன்னா வீடு வாங்கிக்கிடலாம்.
ஆ சரிண்ணே. ஏங்க, அப்ப நம்மளும் ஒரு வீட வாங்குவோங்க.
ஆமா, அப்படியே கடையில போய் ஆளுக்கு ஒரு தேன் மிட்டாய் வாங்குற கதையெல்லாம் இருக்கு. நீ சொல்லுது.
என்னங்க இப்படி சொல்லுவீங்க? நம்மளும் வீடு கட்டணுங்கிற ஒரு எண்ணத்துல தானே இருக்கோம்.
உனக்கு அந்த எண்ணமெல்லாம் இருக்கா?
எங்க இருக்கும்? ஆமாங்க, நம்மளும் புது வீட்டுக்கு போகணும், பால் காய்ச்சணும், எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பாடு போடணும், அப்புறம் ஃபங்க்ஷன்லாம் வைக்கணும்னு எவ்வளவு ஆசையா இருக்கு தெரியுமாங்க.
அப்படியேப்பட்ட எண்ணம் இருந்திருந்தா ஒரு நாளாவது என்கிட்ட வீட்டை பத்தி பேசிருப்பியாட்டி. எங்க வீட்டுல இருந்து காலி பண்ணிட்டு இங்க வந்து இருக்கோன்னு தான் பேரு. ஒரு நாளாவது நாம என்னைக்குங்க வீடு கட்டதுக்கு ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு ஒரு வார்த்தையாவது நீ கேட்டிருப்பியாட்டி.
என்னங்க இப்படி கோவப்பட்டு பேசுதிய? ஆமா, நீங்க பண்ற வேலைக்கு எங்க அண்ணன் கோவப்படாமல இருப்பான். இங்க பாரு ரேவதி, இது எங்களுக்குள்ள விஷயம், நீ இதுல தலையிடாத. இங்க பாருங்க மைனி, எங்க அண்ணனை பத்தி பேசினா நான் கேட்க தான் செய்வேன்.
ரேவதி, அவங்களுக்குள்ள ஏதாவது பேசிட்டு போறாங்க, நீ அமைதியா இரு.
எப்படிங்க அமைதியா இருக்க முடியும்? எங்க அண்ணன் எவ்வளவு அமைதியா இருந்தான் தெரியுமா? இப்ப இவ்வளவு தூரம் கோவப்படுறதுக்கு காரணமே எங்க மைனி தான். உங்க வீட்டுக்கு வந்து இருக்காங்களே, வீட்டை பத்தி ஒரு நாளாவது யோசிச்சு பார்த்திருப்பாங்களா? இங்க ஏத்தாப்புல அவங்க அம்மா வீடு இருக்குல்ல, அவங்க அம்மாவும் அவங்க மைனிகாரியும் ஒத்துமையா இருக்காங்களா, இல்லைன்னா சண்டை போடுதாங்களா, இல்லைன்னா ரெண்டு பேருக்கும் சண்டையை மூட்டி விடலாமான்னு பிளான் போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க எங்க மைனி. எங்க அண்ணன் கஷ்டப்பட்டு வேலைக்கு போறானே, அவனுக்கு ஒழுங்கா சாப்பாடு செஞ்சு கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணமே கிடையாது. ஓஹோ, அப்ப உங்க அண்ணனுக்கு நான் சாப்பாடு செஞ்சு கொடுக்காம தினமும் நீயா வந்து எங்க வீட்டுல சாப்பாடு செஞ்சு உங்க அண்ணனுக்கு கொடுத்துட்டு போயிட்டு இருக்க? பேசாம இருங்க மைனி, உங்ககிட்ட எல்லாம் பேசுறதுக்கு எனக்கு விருப்பமே இல்ல. அண்ணன் வீடுன்னு ஒரு நிமிஷம் வந்து நிம்மதியா இருக்க கழிதா. எதுக்கு எடுத்தாலும் விவாதம், எதுக்கு எடுத்தாலும் தகராறு. மாப்பிள்ளை கூட ஜோடியா வந்திருக்கேன்னு ரொம்ப ஓவரா திமிரா பேச என்ன?
வாய மூடிட்டி என்னடி பேசுத நீ?
பின்ன உங்க தங்கச்சி என்ன பத்தி ஒவ்வொன்னா குத்தம் சொல்லிக்கிட்டே இருப்பா, நான் பாட்டுக்கு பேசாம வாயை மூடிக்கிட்டே இருக்கணுமா?
ஆமா, அப்படியே இருந்துட்டாலும் போதுமே, உன்னால என் வாழ்க்கையே போச்சுடி. ரேவதி, அமைதியே இரு. சின்ன பிரச்சனை அப்புறம் பெரிய பிரச்சனையா மாறிட போகுது.
என்னங்க பேசுறீங்க நீங்க? நாங்களும் தான் எவ்வளவு தூரம் தான் பொறுத்து பொறுத்து போறது. சும்மா எதுக்கு எடுத்தாலும் குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்குது. நம்ம வீடுல நம்ம குடும்பம்லான்னு பாக்குறது கிடையாது. வீட்டுக்கு யாராவது வந்துட்டாங்கன்னா அதுவும் இவங்களுக்கு பிடிக்கலன்னு வச்சுக்கிடுங்க, அவ்வளவுதான். ஜூஸ்ல தூக்க மருந்து அது பேதி மாத்திரை அது கலந்து கொடுத்துருவாவோ, அவ எப்படியாவது போட்டுன்னு. இப்படியாப்பட்ட நினைப்பு இருந்துகிட்டே இருந்தா எப்படிங்க வாழ்க்கையில முன்னேறது? இப்ப நம்ம ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு வேலைக்கு போறது என்னத்துக்கு? சம்பாதிச்சு நமக்குன்னு ஒரு வீட்டை கட்டி நம்ம இருக்கணும்னு ஒரு நினைப்புல தானங்க இருக்கும். அங்க எங்க பெரியம்மா இவங்களுக்குன்னு வீடு இடம் கொடுத்திருக்காங்க, அந்த இடத்துல வீடு கட்டி இருக்க வேண்டியதானே? அதுக்குண்டான எந்த முயற்சியும் என் மைனிகாரி எடுக்க மாட்டா. இங்க எவ கூட சண்டை போடலாம், எந்த குடும்பத்தை பிரிக்கலாம், எந்த மாமியார் மருமகன் ஒத்துமை இருக்காவளோ அவங்க கூட சண்டையை மூட்டி விடலாம், கோல் மூட்டி விடலாம், இப்படியேப்பட்ட நினைப்புல தான் இருக்காவோ. எங்க அண்ணனுக்கு வேலைக்கும் போகணும், இந்த வீடு கட்டப்பட்ட முயற்சியும் எடுக்கணும், எப்படிங்க கஷ்டப்படுவோம் ஒத்தையில? இதை நான் சொன்னா அப்படியே என்ன குறை சொல்லுதாவோன்னு ஒரு பேச்சு வேற.
ரேவதி, நீ என்ன சொன்னாலும் இங்க உரைக்க போறது இல்ல. நீ எதுக்கு சும்மா டென்ஷன் ஆயிட்டு இருக்க? முதல் முறையா மாப்பிள்ளை கூட வீட்டுக்கு வந்திருக்க, அமைதியே இரு.
எப்படினே அமைதியா இருக்க? நம்ம ஏதாவது ஒண்ணு நல்லதை எடுத்து சொல்ல போனா அப்படியே சொல்ல வந்துட்டா இவ திமிரு பிடிச்சவா அப்படி இப்படின்னு என்ன குத்தம் சொல்றது? அப்படியே நான் திருப்பி கேட்டுட்டோம்னா என் சம்மந்திகாரி என்ன போட்டு கொடுமைப்படுத்துதா அப்படி இப்படி என் மேல எல்லா பழியும் தூக்கி போடுது. குடுமி என்ன வறுத்து வாரா. எங்க அம்மா வீட்டுல போய் என்னமோ பெரிய விருந்துக்கு வந்த மாதிரி தலவாழ இலைய போட்டு சோத்த தின்னல்ல, தின்னுட்டு அப்படியே கிளம்பி போக வேண்டியதானே. இங்க வந்து நின்னுகிட்டு நல்ல சிலுப்பட்ட கணக்கா சில்லாட்ட கணக்கா ஆடிட்டு கிடக்கா. வெளிநாட்டுல இருந்து வந்த இந்த தம்பி என்ன பத்தி என்ன நினைப்பான்? நான் ஒரு கொடுமைக்காரி, சதிகாரி, திமிரு பிடிச்சவா, அப்படி இப்படின்னு என்ன பத்தி நினைப்பான். இவளுக்கு என்னடான்னா என் பேரை டேமேஜ் பண்ணணும், அதுக்கு இவ என்ன வேணாலும் பண்ணுவா. நீ என்ன வேணாலும் பண்ணிட்டி, இந்த மேனகா எப்பவுமே மேனகா தான். <laughs> யாருக்கும் அடங்காதவள், எந்த திமிரான பேச்சுக்கும் அசராதவள்.
அக்கா
பெரிய சொக்கா தம்பி.
இந்தாங்கக்கா, வெளிநாட்டுல இருந்து வரும்போது உங்க எல்லாருக்கும் சாக்லேட்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க.
தம்பி, இந்த அக்காவுக்காக எவ்வளவு பாசத்தோட இனிப்புகள்லாம் வாங்கிட்டு வந்திருக்கா. என்னோட ஆசீர்வாதம் என்னைக்குமே உனக்கு உண்டு தம்பி. அப்படியே பண்ணிட்டாலும் ஆசீர்வாதம் போதுமே.
ரொம்ப நன்றிக்கா உங்க ஆசீர்வாதத்துக்கு.
தம்பி, அக்கா தம்பிக்குள்ள இப்படி நன்றி எல்லாம் சொல்லாண்டா.
ஆ சரிக்கா.
தம்பி, சூடா காபி போட்டு எடுத்துட்டு வரட்டா?
வேண்டாம்க்கா, அந்த விச பரீட்சையை அட்டன் பண்றதுக்கு நான் விரும்பல.
சொன்னாலும் சொல்லாட்டாலும் தம்பி நல்ல உஷாரா தான் இருக்கான். இப்படி ஏன் வீட்டுல தண்ணி குடிக்கிறதுக்கும் காப்பி குடிக்கிறதுக்கும் பயப்படுறது நமக்கு ஒரு சந்தோஷம் தான். ஏன்னா வந்தவங்களுக்கெல்லாம் காப்பி போட்டு குடுக்கணுங்கிற வேலை நமக்கு இல்ல இல்ல. ஆமா, அப்படியே வீட்டுக்கு வந்தவங்க எல்லாத்துக்கும் காப்பியும் ஜூஸையும் போட்டு கொடுத்து தள்ளிட்டாவோ.
சரி மச்சான், அப்ப நாங்க கிளம்புதோம். என்ன அதுக்குள்ள கிளம்பிட்டீங்க?
ஆமாண்ணே, இப்பமே நேரம் ஆகுதுல்ல, வீட்டுல பெரியம்மா வர தேடிட்டு இருப்பாங்க.
நானே அங்க வீட்டுக்கு வரலான்னு தான் இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்க. சரி வா, அப்ப நானும் சேர்ந்தே வரேன் உங்க கூட. மச்சான், அப்ப அந்த வீட்டுக்கு யாரோ தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல, அவங்களையும் போய் பார்த்துட்டு வந்துருவோமா? ஆ சரி மாப்பிள்ள, அப்ப வீட்டுக்கு வந்து அந்த வேலையும் முடிச்சிடலாம். ஆ சரி மச்சான். அக்கா போயிட்டு வரோண்ணே.
ஆ சரி தம்பி, போயிட்டு வாங்க. இன்னைக்கு காப்பியும் குடிக்கல, பச்சை தண்ணியும் எங்க வீட்டுல குடிக்கல. இன்னொரு நாள் விருந்துக்கு வாங்க. ஆமா தம்பி, உங்க அக்கா விருந்துக்கு கூப்பிடுதாங்கல்ல, வந்துருங்க. உங்களுக்காக ஸ்பெஷலா தூக்க மாத்திரையில செஞ்ச சிக்கன் பிரியாணியும் பேதி மாத்திரையில செஞ்ச மட்டன் சுக்காவும் ரெடியா செஞ்சு வச்சிருப்பாங்க உங்க அக்கா. அதுவும் சூடா ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க.
ரேவதி, நமக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருந்தா பேசி தீர்த்துக்கலாமா? இப்படி எல்லாம் சொல்லி பழி வாங்கிடாத.
நான் எதுக்குங்க உங்களை பழி வாங்க போறேன்? உங்க அக்கா கூப்பிட்டாங்கல்ல விருந்துக்கு, அதோட ஸ்பெஷல் மெனுவை தான் சொன்னேன்.
வேண்டாம்மா, வீட்லயே நான் பச்சை தண்ணி குடிச்சு கூட நாள் பூரா இருந்துக்கிடுவேன். அக்கா கையால விருந்து தின்னுக்கிட்டு என்னால கக்கூசுக்கும் வீட்டுக்குமா நடக்க முடியாது.
ஐயோ ஐயோ.
சரி ரேவதி, போமா.
ஆ சரிண்ணே, கிளம்புவோம். மைனி அப்படியே சிரிச்ச முகமா நிக்கல. ஆமா ரேவதி, ஏன் சம்மந்தியும் சம்மந்தி புருஷனும் வந்திருக்காவோ, அதனால நல்ல சிரிச்ச முகமா தானே இருக்கணும். ஆமா ஆமா, இப்படியே இருங்க.
நாங்க போயிட்டு வரோம். ரேவதி, அந்த கட்டை பை மறக்க மாட்டேன் மைனி, மறந்து இங்கேயே வச்சுட்டு போயிட மாட்டேன். ச்சே, ஏன் சம்மந்திகரி நம்மள பத்தி ஏ டு இசட் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காளே. இருக்கட்டும் இருக்கட்டும்.
அக்கா போயிட்டு வரோண்ணே.
ஆ சரி தம்பி, போயிட்டு வாங்க. தம்பி, ஒரே ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன் பாத்துக்க, மறந்தே போயிட்டேனே.
என்னக்கா என்ன விஷயம்?
தம்பி, நீ வெளிநாட்டுல வேலை பார்த்தேல்ல, அங்க என் மாப்பிள்ளைக்கு ஒரு வேலை கிடைக்குமா?
ஏன்க்கா இப்படி கேக்கீங்க?
அதுக்கு இல்ல, என் மாப்பிள்ளையும் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனாருன்னா நானும் கூடவே போய் வெளிநாடெல்லாம் நல்லா சுத்தி பார்க்கலாம்ல, அதுக்கு தான் கேட்டேன். ஆமா, இங்க இருக்கப்பட்ட எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்கியாச்சு. இனி வெளிநாட்டுக்கு போயும் அங்க இருக்கப்பட்ட எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்க போறாவோ. ஆளை பாரு ஆளை. இங்க வேலை பார்க்கப்பட்ட எங்க அண்ணனுக்கே ஒரு மடக்கு தண்ணி வச்சு கொடுக்க மாட்டேக்காவோ, இதுல இவங்களை வெளிநாட்டுக்கு வேற கூட்டிட்டு போய் ஊரை சுத்தி காட்டணுமாம்ல. ஆளை பாரு.
எக்கா உங்களுக்கு வெளிநாட்டு தானே சுத்தி பார்க்க போனோம், நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு நாள் போலாம்.
ஆ சரி தம்பி. ச்சே, தம்பியா புள்ள நல்ல பாசகார பையன்.
சரிக்கா, நாங்க போயிட்டு வரோம்.
ஆ சரி தம்பி, போயிட்டு வாங்க. நல்ல வேளை என் தம்பி வெறுங்கை வீசிட்டு வரல, கை நிறைய வெளிநாட்டு சாக்லேட் தான் கொண்டு வந்து கொடுத்துருக்கான். இல்லன்னா அவனுக்கும் ரெண்டு யாச்சி விழுந்திருக்கும்ல.
காத்து வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். என்னக்கா எதுக்கு சத்தம் போட்டுக்கிட்டே வாரியா?
ஆமா, நீ ரேஷன் கடைக்கு போய் பருப்பு வாங்க போறேன்ல, உன் பின்னாடியே ஓடி வந்தேன். ஆனா நீ என்னடான்னா கவிதை வாங்கி வந்தேன்னு சொல்லிட்டு இருக்க.
எக்கோ நான் பாட்டு பாடுனேங்க்கா. நான் ரேஷன் கடைக்கு பருப்பு வாங்க தான் போறேன்.
அதான் நான் பார்த்தேன்.
ஆமா நீங்க என்ன இந்த பக்கம்?
ஏய், அதே ஒண்ணுமில்ல சின்ன பொண்ணு, எனக்கும் ரேஷன் கடையில போய் பருப்பு வாங்க போகணும் பாத்துக்க. அதான் நீ ஒத்தையில போவியா? சரி உனக்கு துணையா உன் கூட வரலாமேன்னு தான் கூடயே வாரம் பாத்துக்க.
என்னது எனக்கு துணையா வாரீங்களா? என்ன என்ன கல்லனா புடிச்சிட்டு போயிட போறான்?
அதுக்கு இல்ல சின்ன பொண்ணு, நீ பருப்பு வாங்கினா கூட அரிசி எல்லாம் சேர்த்து வாங்குவ, எல்லாம் தூக்கிட்டு வர முடியலன்னு அப்புறம் நீ ஆட்டோ பிடிச்சு வீட்டுக்கு வருவ. இப்ப காலமெல்லாம் கெட்டு போயில கிடக்கு, ஆட்டோல இங்க ஒத்தையில ரோட்லயே நடமாட முடியலையே. அதான் சரி நீ அரிசி பருப்பு எல்லாம் வாங்கிட்டு ஒத்தையில ஆட்டோல வருவியே, அப்ப நம்மளும் கூட துணைக்கா வந்தா நானும் அரிசி பருப்பு எல்லாம் வாங்கிட்டு அதே ஆட்டோல உன் கூட வந்துருவோம் பத்தியா? அதுக்குதான் உன் பின்னாடியே வந்த பத்துக்க.
ஏ அம்மா, என் மேல என்ன அக்கறை? அரிசி பருப்பெல்லாம் வாங்கிக்கிட்டு ஆட்டோல என் கூட ஓசியில வர்றதுக்கு அப்படியே என் மேல அக்கறை இருக்க மாதிரிலாம் நடிக்கிய.
chinna ponnu அப்படி எல்லாம் சொல்லாத, எனக்கு இப்படி நடிக்கிறதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது பத்துக்க.
ஆமா ஆமா, நடிப்பே தெரியாது, நடிப்புக்கெல்லாம் ராணி தானே நீங்க.
சரி chinna ponnu, பேச விடு.
ம், இவங்களுக்கு காரியத்தை சாதிக்கணும்னா மட்டும் நம்ம அப்படியே பேச்ச விட்டுறணும்.
ஆஹா, யார் அது? chinna ponnu அப்படியே கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாரு.
ம்,
chinna ponnu அங்க மரத்துக்கிட்ட நின்னு பாடி பேசிக்கிட்டு இருக்குது நம்ம மரகதக்கா மகா தானே?
ஆமா, அஞ்சு தான் நின்னு பேசிக்கிட்டு இருக்கா, அதுக்கு என்ன?
அதுக்கு என்னவா, கூட நின்னு பேசிட்டு இருக்கிறத பாரு, ஒரு பையன்.
ஏன் அவ கிளாஸ்மேட்டா கூட இருக்கலாம், பேசிட்டு போட்டும், அதுல உங்களுக்கு என்ன?
chinna ponnu புரியாம பேசாத. போன தடவை அந்த பிள்ளைய பொண்ணு பார்க்க வந்தாவல்ல, மாப்பிள்ளை வீட்டுக்காரர்ட்ட அந்த பிள்ளை என்ன சொல்லுச்சு? எனக்கு கல்யாணமே பிடிக்கல, எனக்கு இப்ப கல்யாணம் வேண்டாம் அப்படி இப்படின்லாம் சொல்லி அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை போக சொல்லிட்டாள்ல.
ஆமா கீதாக்கா, இப்ப அதுக்கு என்ன? அந்த பிள்ளைக்கு படிச்சு முடிச்சு நல்ல வேலை பார்க்கணும், கை நிறைய சம்பளம் வாங்கி அம்மா அப்பாவுக்கு கொடுக்கணும்னு ஒரு நினப்பு, அதனால தான் கல்யாணம் வேண்டாம்னு சொன்னா.
அட கூறு கட்டத்தனமா பேசாத. நான் அன்னைக்கே நினைச்சேன் இந்த பிள்ளை அந்த மாப்பிள்ளை வேண்டாம்னு சொல்லும் போது மனசுல யாரையாவது நினைச்சு வச்சுக்கிட்டு இருப்பாளோன்னு. இன்னைக்கு நேர்லயே பாத்துட்டோம்ல.
என்னது, என்ன பார்த்து கூறு கட்டவனா சொல்லுதிய? நீங்க தான் கூறு கட்டவங்க, யாரு எவருன்னே தெரியாம நீங்க பாட்டுக்கு அந்த பிள்ளைகளை சேர்த்து வச்சு பேசுதிய. ஒருவேளை காலேஜ்ல படிக்கப்பட்ட பையனா கூட இருக்கலாம்ல.
யாரா இருந்தா என்ன chinna ponnu, இப்ப ஃப்ரெண்டா இருந்தா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து பேச வேண்டியதுதானே? இப்படி ரோட்ல நின்னு பேசிட்டு நிக்கணும்.
பாருங்கக்கா, நீங்க இப்படின்னா அப்படின்னு சொல்லுவிய, அப்படின்னா இப்படின்னு சொல்லுவிய. சும்மா தேவையில்லாம ஏதாவது ஒரு பிரச்சனையை இழுத்து விடாதீங்க. நான் ரேஷன் கடைக்கு போறேன், நீங்க வாரீங்கன்னா பின்னாடியே வாங்க.
chinna ponnu, வீட்டுல ரேஷன் கடை மறந்து வச்சுட்டு வந்து நான் போய் எடுத்துட்டு வரேன்னா.
நாலு முடி, உங்களை பத்தி எனக்கு தெரியாமலா இருக்கு. இப்ப நேர மரகதக்கா கிட்ட போய் அஞ்சு இப்படி ஒரு பையன் கிட்ட இருந்து பாடு பேசிக்கிட்டு இருக்கான்னு சொல்ல போறீங்க, அப்படிதானே?
என்ன chinna ponnu, நான் இப்படி எல்லாம் போய் சொல்லுவேனா?
நீங்க சொல்லுவிய, அதைத்தானே நானும் சொல்லுதேன்.
அடுத்த வீட்டு விஷயம் நமக்கு எதுக்கு chinna ponnu? அதான் நீ சொல்லிட்டே இல்ல, நான் அந்த பிரச்சனை பத்தி எல்லாம் பேச போகல. நான் போய் ரேஷன் கடை தான் எடுக்க போறேன், போயிட்டு வரேன்னா. நீ மெதுவா ரேஷன் கடைக்கு நடந்து போ, நான் கொஞ்ச நேரத்துல வந்துருவேன்.
நீங்க வாங்க, இல்லைன்னா வராட்டி போங்க, எனக்கு என்ன?
அப்படி எல்லாம் சொல்லாத chinna ponnu, நீ அப்படியே அரிசி பருப்பெல்லாம் வாங்கிட்டேனா ஆட்டோல வச்சு வெயிட் பண்ணிட்டு நான் பின்னாடியே வந்துருவேன். என்ன எவ்வளவு திமிரு இந்த பிள்ளைக்கு, ரோட்ல நின்னு எப்படி இந்த பையன் கிட்ட நின்னு பாடி பேசிக்கிட்டு நிக்கா?
ஹம், திமிரு பிடிச்ச நாலு முடி,
பாருங்கக்கா, அஞ்சு பேசிக்கிட்டு இருக்காத. ஏடி அஞ்சு, இம்மா
திமிரு பிடிச்ச நாலு முடி வீட்டுக்கு போய் ரேஷன் கார்டு எடுத்துட்டு வரேன்னு சொல்லிக்கிட்டு வியானுக்கு முன்னே மரகதக்கா கிட்ட போய் பத்த வச்சுட்டு வந்துட்டாவளே.
திமிரு பிடிச்சவள, இப்படியே மானத்தை வாங்கிக்கிட்டு இருக்கியே. எம்மா
இது அஞ்சு அடிக்காதீங்க.
என்னது அத்தையா? அப்ப இந்த பையன் மரகதக்காவோட சொந்தக்கார பையனா? அத்தைன்னு வேற கூப்பிடுதா? இதுக்கெல்லாம் காரணம் என் மாமியா கிழவிதான். அவளுக்கு இன்னைக்கு வீட்டுக்கு போய் இருக்குல. எம்மா ஆச்சியை ஏசாதம்மா, வாயை மூடுடி, வாட்டி வீட்டுக்கு. எம்மா ஆச்சியை ஏசாதம்மா, ஆச்சி கூட சண்டை போடாதம்மா, முதல்ல வீட்டுக்கு வான்னு சொன்னேன்.
இதே இதே நில்லுங்க.
யாரு யாருக்கு அத்தை?